நிறைவு, சிலுவை பயணத்தினுடைய நிறைவு, அதை சிறப்பான முறையிலே கொண்டாடும் பொருட்டு இந்த புனித வாரத்திற்குள் நுழைந்திருக்கிறோம். இயேசு நமக்காக சிலுவை சுமந்தார். இது முதல் வரி. இந்த இயேசு நமக்காக சிலுவை சுமந்தது அவருடைய விருப்பம். தந்தை கடவுள் மனிதர்களாகிய நம்மை பலகீனத்திலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக ஒரு இறை திட்டம் வகுக்கின்றார். அந்த இறை திட்டம் என்ன? தன் மகன் பலி கொடுக்கப்பட வேண்டும், மக்கள் மீட்கப்பட வேண்டும். இது தொடக்க புத்தகத்திலிருந்தே வருகின்ற செய்தி. ஆகவே நன்கு தயாரிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து சிலுவை சுமப்பதற்காக அதற்கென்றே உருவாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து வாழ்வியல் சிந்தனைகளை கொடுத்துவிட்டு அதிசயங்கள் அற்புதங்களை செய்துவிட்டு இறுதியாக எருசலேமுக்கு போவோம் என்று சொல்லுகிறார். சீடர்கள் சொல்லுகிறார்கள், உமக்கு இது வேண்டாம், நீரோ சிலுவை சுமக்க வேண்டாம். பேதுரு தெளிவாக சொன்னார். ஆனால் இயேசுவோ இல்லை, என் தந்தையின் திருவுளம், அவர் எனக்காக வைத்திருக்கிற திட்டம் நான் கடைபிடிப்பேன். இதான விஷயம். இந்த அடிப்படை உண்மையில ஒன்று மாற்று கருத்து இல்லையே. இப்போது இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நிறைவு பெறுகிற நேரத்தில் இயேசு கிறிஸ்து கெத்சமனி என்கின்ற தோட்டத்திலே நடந்த நிகழ்வை ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த வாரத்திற்குள் நாம் பயணிப்போம். பிரியமானவர்களே, இயேசுவுக்கு சிலுவை சுமக்கணும், ஓகே, கொடுக்கப்பட்ட கடமை, கொடுக்கப்பட்ட வேலை. நம்ம எதுக்கு நாற்பது நாள் விரதம் இருக்கணும்? இதற்காக நீங்கள் எதற்கு உண்ணா நோன்பு இருக்க வேண்டும்? உங்களை நீங்கள் வருத்தி கொள்ள வேண்டும். இயேசு சிலுவை சுமந்தார், இயேசு பாடுபடுகிறார், உங்களுக்கு என்ன வந்துச்சு? இந்த கேள்வி கேட்கலாமா, கேட்கக்கூடாதா? இல்லை, அவர் எங்களுக்காகத்தானே சிலுவை சுமந்தார், நம்முடைய பாவங்களுக்காகத்தானே, நம்முடைய மீட்பிற்காகத்தானே. நம்முடைய மீட்பிற்காக பாடுபட வேண்டும் என்று நாம் கேட்டோமா? யாராவது பிறந்த உடனே, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை பலகீனமாக இருக்குது, அதனால் நீங்கள் எனக்காக சிலுவை சுமக்கணும், அதனால தான் நான் இந்த உலகத்தில் மீட்படைய போகிறேன் அப்படின்னு யாராவது கேட்டீங்களா? இல்லை. ரைட்டு. இப்போ இரண்டாவது ஒரு கேள்வி அங்கே வருகிறது. சரி, நீங்கள் சிலுவை சுமந்தீர்கள், ரைட்டு, நீங்கள் எங்களுக்காக பாடுபட்டீர்கள், ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எதுக்காக நாற்பது நாள் இவ்வளோ கஷ்டப்படணும், என்ன அவசியம்? ஏதாவது தேவை இருக்கா? பிரியமானவர்களே, இதற்கான ஒரு அழகான விடையை இந்த கெத்சமனி பகுதியிலே அழகாய் இயேசு சொல்லித் தருகிறார். கெத்சமனி தோட்டத்திற்குள் போகிற பொழுது இயேசு சொல்வது நல்லா கவனிங்க. சீடர்களை பார்த்து, இங்கேயே நான் வரும் வரை நீங்கள் அமர்ந்திருங்கள்.
நான் வருவேன், அது வரைக்கும் நீ உட்கார்ந்துரு. முதல் வசனம். அப்படி சொல்லிவிட்டு பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோரை தம்மிடம் கூட்டிச் சென்றார். அப்படி கூட்டிச் சென்ற பொழுது அவர் திகிலும் மனக்கலக்கமும் அடையத் தொடங்கினார். உட்கார்ந்திருங்க அப்படின்னு சொன்னது பனிரெண்டு சீடர்களுக்கு. அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் மூன்று பேரை மட்டும் கூட்டிக் கொண்டு போகிறார். அந்த மூன்று பேர் கூட்டிக் கொண்டு போகிற இடத்துல மனக்கலக்கமும் திகிலும் அடைந்தவராக அழகாய் சொல்லுகிறார், எனது உள்ளம் சாவு வரும் அளவிற்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது, எனவே இங்கேயே தங்கி இருந்து விழிப்பாய் இருந்து ஜெபியுங்கள். முதல்ல நீ உட்கார்ந்திருந்தா போதும்னு சொன்னவர் இந்த மூன்று பேரை அழைத்து கொண்டு போகிற பொழுது அவருடைய உள்ளம் திகிலடைந்து அவருடைய உள்ளத்திலே வருத்தமும் வலியும் வேதனையும் வந்த பொழுது இதோ விழித்திருந்து ஜெபியுங்கள். மூணு காரியம் ஆயிடுச்சா? அமர்ந்திருக்க சொன்னார். இந்த மூன்று பேரை விழித்திருந்து ஜெபிக்க சொல்கின்றார். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை, ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன், இதை இன்னும் எளிதாய் புரிந்துவிட முடியும். ஒரு தந்தைக்கு மூன்று குழந்தைகள். மூத்த குழந்தை பனிரெண்டு முடிக்கிறார். அதற்கு அடுத்த குழந்தை ஒன்று எட்டு படிக்கிறார். அதற்கு அடுத்த ஒரு குழந்தை நான்காம் வகுப்பு படிக்கிறார். மூன்று குழந்தைகள். நல்லா கவனிங்க. இந்த பனிரெண்டாம் வகுப்பு முடிக்கின்ற அந்த குழந்தைக்கு அடுத்து உயர் படிப்பிற்கு ஒரு பத்து பதினைந்து லட்சம் தேவைப்படுகிறது. இந்த தந்தையோ தன்னை வருத்தி பல்வேறு இடங்களில் கடனுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார். இந்த பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற அந்த குழந்தை பனிரெண்டு ஆண்டுகள் படித்து விட்டேன், இனி இரண்டு மாதம் கழித்து உயர் படிப்பிற்கு போக வேண்டும், இது ஐந்து வருட படிப்பு, எனவே கடினப்பட்டு படிக்க வேண்டும், எனவே இரண்டு மாத விடுமுறையை நண்பர்களோடு நான் ஊர் சுற்றுவதற்கும், நண்பர்களோடு பிக்னிக் போவதற்கும், நண்பர்களோடு சில திரைப்படங்கள் பார்க்க போவதற்கும், நண்பர்களோடு சில உணவகங்கள் போவதற்கும் என்று ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருக்கிறார். இந்த பசங்க எல்லாம் பேசுகிறான் ஒவ்வொரு தடவையும், மே மாதம் ரெண்டு மாதம் நம்ம நல்லா இருக்கிறோம்டா, ஜாலியாக இருக்கணும், ஏன்னா அடுத்து இன்னொரு சுமையை தூக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த தந்தை ஒரு பதினைஞ்சு லட்சம் ரூபாய்க்காக ஓடிக்கொண்டிருக்கிறார், கடனை புரட்ட வேண்டும், அடுத்து மருத்துவ படிப்பு படிக்க வைக்க வேண்டும், எனவே ரொம்ப தேவை என்று ஓடிக்கொண்டிருக்கிறார். யாருக்காக? இந்த பையனுக்காகத்தான். ஆனால் இந்த பையனோ அவனுடைய தேவையோ வேறாக இருக்கிறது. அதனால் டெய்லி பசங்களை கூட்டிகிட்டு வீட்டில் வந்து உட்கார்றான், ஜாலியாக அரட்டை அடிக்கான், சத்தம் போடுறான், விளையாடுறான். எப்போ நான் இன்றைக்கி இங்கே போகிறேன் அங்கே போகிறேங்கிறான். இதெல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டபடி உள்ள ப்ரோக்ராம் தான், தந்தைகிட்ட ஏற்கனவே கேட்ட ப்ரோக்ராம் தான். இவன் வாட்டுக்கு போகிறான், வாரான், சுற்றுறான். அந்த தந்தை ஒரு நாள் கேட்கிறார், எப்பா இவ்வளவு கஷ்டப்படுறனே, உங்கள் அம்மாவும் நானும் ஒவ்வொரு நாளும் பணத்திற்காக உன்னை எப்படியாவது படிக்க வைத்து விட வேண்டும் என்பதற்காக எங்கெங்கெல்லாமோ போய் சுற்றி அலைஞ்சு வாரமே, நீ இதை பார்த்துக்கிட்டு தானே தம்பி இருக்கிற? ஆமாம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ அதுக்கு என்ன? இல்லை, இதை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இருந்த மாதிரி தெரியலையே. நான் ஏன் வருத்தப்படணும்? இல்லை, உனக்காகத்தானே தம்பி இந்த காசு. நான் கேட்டேனா? நீ எனக்காக சிலுவை சுமக்கணும்னு நான் கேட்கல. நீ ஏன் சுமந்த? என்னை மீட்கணும்னு ஆசைப்பட்ட, பதினஞ்சு லட்சம் கொடுத்து என்னை படிக்க வைக்கணும்னு நீ தான் விருப்பப்படுற. இந்த பையன் அப்படி சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. இந்த தந்தையின் நிலைமை என்ன? இந்த தந்தை அதை எப்படி புரிந்து கொள்வார்? யோசித்து பாருங்க. நீங்கள் பெற்றோர் தானே, பிள்ளைகள் வைத்திருப்பவர்கள் தானே. நீங்கள் ஒரு துன்ப துயரத்தை கஷ்டத்தை அனுபவித்து அந்த குடும்பத்திற்காக நீங்கள் எவ்வளவோ பாடுபடுகிற பொழுது உங்கள் பிள்ளைகள் எப்படியும் இருக்கட்டும் என்று பொறுப்பில்லாமல், கவலை இல்லாமல், அக்கறை இல்லாமல், கவனம் இல்லாமல் தாந்தோன்றித்தனமாய் தன்னுடைய வாழ்வை அமைத்து கொண்டிருந்தால் நீங்கள் என்ன நினைப்பீர்கள்? புரிகிறதா? இந்த நாற்பது நாள் நாம் ஏன் பயணப்பட்டோம் என்று? இயேசு என்ன கேட்கிறார்? நீங்க உட்காருன்னு தான் சொன்னாரு. அடுத்து மனக்கலக்கமும் திகிலும் அடைந்த பொழுது, இதோ யோ நான் ஜெபம் பண்ணி உமக்கு என்ன ஆக போகுது? நீர் இயேசு கடவுள், கடவுளின் மகன், அதற்கான ஆற்றலை தந்தை கடவுள் உமக்கு கொடுத்திருக்கிறார். நான் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன், நான் வீட்டில் வாயை பொத்திக்கிட்டு டெய்லி அப்பான்னு சோகமா உன் கூட உட்கார்ந்தா நானா காசு பணம் சம்பாதிக்க போறேன், நானா பெரட்டதுக்கு ஓடி அலைய போறேன்? யோ, நீ அலைய போற, நீ எனக்காக பணங்க திரட்டி கொண்டு வர போற, நான் படிக்க போறேன். நாளைக்கு படிச்சு டாக்டர் ஆகலைன்னா சொல்லு, படிச்சு நான் அந்த போஸ்ட்ல போய் உட்காரலைன்னா சொல்லு, ஏன்டா இப்படி என்னைய உயிரை வாங்கினேன்னு. நான் படிச்சிருவேன், முன்னேறிடுவேன், உனக்கு என்ன? இப்படி கேட்குற பையனாக இருந்தால் யோசித்து பாருங்க. பிரியமானவர்களே, இந்த நாற்பது நாள் அதைத்தான் நாம் செய்கிறோம். என் தந்தை, என் இறைவன் எனக்காக ஒரு மீட்பின் வழியை, சிலுவையின் பாதையை. பிரியமானவர்களே, இதுல ஒரு பெரிய விஷயம் உள்ள இருக்கு. என்ன தெரியுமா? இந்த பையன் இருக்கிறான் இல்லைங்களா, அந்த பையனோ பொண்ணோ யாருனாலும் சரி, அந்த காசுக்காக அந்த குடும்பத்திலே அல்லது இந்த பையனுடைய வளர்ச்சிக்காக போராடி கொண்டிருக்கிற பெற்றோரோடு தன்னை இணைத்து கொள்ளவில்லை என்றால், அந்த துன்பத்தை துயரத்தை இந்த பையன் உணரவில்லை என்றால் என்ன ஆகும்? உணர்ந்தால் என்ன ஆகும்? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாங்கள் கவுன்சிலிங் போகிறோம், நிறைய கல்லூரிகளுக்கு போகிறோம், மாணவர்களை பார்க்கிறோம். ஒரு சிலர் வாழ்க்கையிலே உயர்ந்த நிலையில் இருப்பார்கள், நிறைய பேருக்கு உதவி செய்வார்கள். ஏழைகளுக்கு வருடத்திற்கு தன்னுடைய வருமானத்தில் இவ்வளவு தூரம் என்று ஏழைகளை படிக்க வைக்கிறவர்கள் இருக்கிறார்கள், மருத்துவத்திற்கு செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், இதோ உணவிற்கு கொடுக்கிறவர்கள், இல்லாதவர்களை பார்த்து பார்த்து அவங்கெல்லாம் சொல்ற ஒரே வசனம் என்ன தெரியுமா?
எங்கள் வீட்டில் அந்த காலத்தில் ஃபாதர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஃபாதர். நானும் அந்த கஷ்டம்னா என்னன்னு அனுபவிச்சிருக்கிறேன் ஃபாதர். பணம் இல்லாமல், உணவு இல்லாமல், நல்ல உடை இல்லாமல், இதோ துன்பத்தையும் துயரத்தையும் சந்தித்து வளர்ந்தவன் நான். ஆகவே என் கண் முன்னால் யாராவது துன்ப துயரம் பட்டு நிற்கிற பொழுது மனசு கேட்காது ஃபாதர். இன்னைக்கு கடவுள் நம்மளை நல்லா வச்சிருக்கான் ஃபாதர், வசதி வச்சிருக்கிறான் ஃபாதர். ஆகவே இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்வேன், ஏனெனில் நான் பட்டேன். என் கஷ்டத்தை, என் துன்பத்தை, என் துயரத்தை இதோ என்னோடு வாழுகிற யாரும் படக்கூடாது. நல்ல பணக்காரன் ஒருத்தன் கொழுத்து போய் இருந்தான். அவனுக்கு இடமெல்லாம் நல்லா விளைஞ்சிச்சு. உடனே அவன் சொல்றான், ஏய் நெஞ்சே சந்தோஷமா இரு, ரிலாக்ஸ், தேவைக்கு வந்து சேர்ந்துருச்சு, என்னுடைய களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக்குவேன், இன்னும் சேர்த்து வைப்பேன், பல தலைமுறைக்கு தேவையானது வந்து விட்டு ஆண்டவர் சொல்றார், அடே முட்டாளே, அந்த வசனத்தை அவனுக்கு சொல்லுகிறார். வாழ்க்கை புரியலையாடா அவனுக்கு, வாழ்க்கையின் தத்துவம் உனக்கு தெரியலையா? ஏண்டா அவனுக்கு புரியல? அவன் மட்டுமில்ல, இன்னொருத்தனை பாருங்க, லாசர் படுத்து கிடக்கான், இவனும் நல்ல கொழுத்த பணக்காரன். பணம் வைத்திருந்தது தவறல்ல, உழைத்தது தவறல்ல, வாழ்க்கையிலே சேர்த்தது தவறல்ல. ஆனால் இந்த இயேசுவின் சிலுவை, இயேசுவின் துயரம் இந்த சீடர்கள் உணரவில்லை என்று சொன்னால் உதவாக்கரை மனிதர்களாகவே இருந்திருப்பார்கள். எனவேதான் அந்த லாசரை, டே நாய்க்கு போடுறதை கொண்டு போய் அந்த பையனுக்கு போடுறீங்க, அவன் தான் உடம்புலாம் புண்ணா புழுத்து போய் கிடக்கான், ரெண்டு நல்ல சாப்பாடை கொடுங்க, சாப்பிட்டு செத்து போட்டுட்டான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவனுக்கு மோட்சம். அதை சொல்ற புத்தி வேணும்னா இந்த அனுபவம், இந்த சீடர்களோடு இயேசுவோடு இந்த நாற்பது நாள். அன்பு குழந்தைகளே, இந்த இறுதி வாரம் தயவு செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இயேசுவின் சிலுவையோடு தான் பயணப்பட வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொன்றாக. நான் ஒரு இடத்தை தான் உங்களுக்கு சொல்லி காட்டி இருக்கிறேன். இதோ யூதாஸ் இருக்கிறான். உங்களிடையே எத்தனை யூதாசுகள் உங்களை வந்து காட்டி கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். அது கணவனாய் இருக்கலாம், மனைவியாய் இருக்கலாம், பிள்ளையாய் இருக்கலாம், பெற்றோராய் இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாய் இருக்கலாம், உடன் படித்த நண்பர்களாய் இருக்கலாம், வேலை பார்க்கிற உங்களை யூதாசு போல அன்பு செய்து முத்தமிட்டு இதோ முதுகிலே குத்தி காயப்படுத்தி, அப்ப நேரத்தில் நீங்க மனம் உடைந்து விடாமல் இருக்க, அந்த நேரத்திலே இறந்து விடாமல் இருக்க, அந்த நேரத்திலே வாழ்வே போதும் என்று கசந்து விடாமல் எழும்பி போக இந்த தவ பயணம், இந்த சிலுவை பயணம் இந்த வாரம் உதவி செய்யும். இயேசுவாகவே இருந்தாலும் மனக்கலக்கம் வந்தது, ஜெபிக்க வேண்டி இருந்தது.
ஏன் நல்ல நண்பர் பேதுரு, யோசித்து பாருங்க. தயவு செய்து வேடிக்கை பார்க்காதங்க. தீமை என்று தெரிந்தால் பாம்பை கண்டு ஓடுவது போல ஓடிவிடுங்கள். பேதுரு செய்த ஒரே பாவம், இயேசுநாதர் பேதுரு இத்தனைக்கும் சொல்றாரு, இங்க பாரு, ரெண்டு தடவை சேவல் கூவுமுன்னு மூணு முறை மறுதளிக்க போகிறாய், கொஞ்சம் எச்சரிக்கையாரு, நல்லா ஜெபம் பண்ணு அப்படின்னு. ஆனால் பேதுருவோ அந்த வேடிக்கை பார்க்க போகாமல் இருந்திருந்தால் மறுதளித்திருப்பாரா? மற்ற சீடர்களைப் போல ஓடி போயிருந்தால் ஒரு பாவம் குறைஞ்சிருக்கும்ல. மறுதளித்தது மட்டுமல்ல, சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினார். இயேசுனா யாருன்னே தெரியாது, அது எந்த காட்டு பையனே தெரியாது, யாருன்னே தெரியாது. இது நமக்கு தேவையா? எனவேதான் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை ஜெபத்துல இயேசுநாதர் கேட்கிறது ரொம்ப சிம்பிள் தான். அன்னன்னைக்கு சாப்பாடு தான், இல்லைன்னா நான் திருடனா மாறினாலும் மாறிடுவேன். ஆண்டவனே என்னை திருட வச்சிடாத, சாப்பாடு கொடுத்துரு ஒன்று. நான் மன்னிச்சா என்னைய மன்னி, இல்லைன்னா என்னைய விட்டுரு. சோதனையில் என்னைய பக்கம் போக விடாத. நாலு பேர் குடிப்பவர்கள், குடிப்பழக்கம் அவர்களுக்கு. கொஞ்ச நாள் அவங்க கூட போனா நீ குடித்து விடுவாய். சோதனை என்று தெரிந்தால் விலகி விடு. பாம்பை கண்டு விலகுவது போல. பிரியமானவர்களே, இந்த பேதுரு ஒரு எடுத்துக்காட்டு. அந்த சோதனையின் சூழலுக்குள் எதெல்லாம் சோதனையின் சூழலும். நான் வண்டி ஓட்டும் போது கூட இருக்கிற ஆளுக்கு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். ஒரு மூணு நாலு பேர் முட்டிக்கிட்டு நிற்பான் ஒரு முக்கில், இவனும் போவான். நான் சொல்லுவேன், ரெண்டு நிமிஷம் நில்ல, அது சோதனையின் சூழல். நீ பரலோகத்திருக்கிற மந்திரம் சொல்லுங்க சொல்றது இல்லைன்னு நினைக்கிறேன், சொன்னா தெரியும் அது சோதனையின் சூழல். ரெண்டு நிமிஷம் இல்லை, மூணு நிமிஷம் கலத அந்த சிராபிக்கு முடியட்டும், அது பிறகு போ, நீயும் போகணும் நீயும் முட்டணும், தேவையா? ஒரு வண்டி ஓட்டுறதுக்காக மட்டும் சொல்லலை பிரியமானவர்களே. இந்த தீபாவளி முடிஞ்ச மறுநாள் பார்த்தீங்கன்னா மத்திய சிறைச்சாலை நாங்கள் கவுன்சிலிங் போகும்போது நிறைய கேஸ் வரும். இந்த சிறையில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நேற்று எவனுக்கு நேரம் சரி கிடையாது சாமி. ஏன்னா எவனாவது ரெண்டு வெடி போடுவான், எவனாவது ரெண்டு பேர் தண்ணி அடிச்சிருப்பான், இவனு உள்ளே போவான், சண்டையாயிரும். உனக்கு தேவையா? சோதனையின் சூழல் என்று தெரிந்தால் அந்த வீட்டில் நல்லா பொண்டாட்டி புள்ளிகளோட கறி எடுத்து சாப்பிட்டு தூங்குனா மறுநாள் உனக்கு சிறைச்சாலை கிடையாது. நீ சோதனையை தவிர்த்தாய், அவ்வளவுதான். அன்பு குழந்தைகளே, ஒரு ஆள் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது, ரெண்டு பேர் உங்களுக்கு தெரியுது வாக்குவாதம் நடக்குன்னு தெரிஞ்சவனே பேசாம இன்னொரு வாசல் வழியா வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்க வேலைக்கு எந்த தீமையும் இல்லை. நீங்க விளக்கு தீக்க போயிட்டு கடைசியில் விளக்கு தீக்க முடியாம உங்க மேல பழி விழுந்த கதை நடந்திருக்கா நடக்கலையா? சின்ன விஷயம். பேதுரு இயேசுவை பின்தொடர்ந்து போனதிலிருந்து இவ்வளவு விஷயம் இருக்கு. ஒரு மூன்று காரியம் சொல்லி இருக்கிறேன், தொடர்ந்து நீங்கள் வாசிக்க வேண்டும். இப்படி இயேசு எல்லா இடத்துலையும் பேசல. பிலாத்து கேட்கிறான், அவனை விடுவிக்க முடியும் சொல்லுன்னு பேசல. மேலிருந்து அருளப்படாவிட்டால் என் மீது உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க உங்களை யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிடலாம்னு. இல்ல, ஆண்டவன் அனுமதி கொடுக்கவில்லை என்றால் எதுவும் நடக்காது. நீ தைரியமா நில்லு, துணிஞ்சு நில்லு, எந்த சபையிலையும் நில்லு, ஆண்டவர் உன்னை விடுவிப்பார்.
எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, ஒரு பத்து நிமிடம் சில தியானங்கள் சொல்லியிருக்கிறேன். கண்களை மூடிக்கோங்க ஒரு நிமிஷம். ஒரு வாரம், ஒரே ஒரு வாரம், பிறகு முடிஞ்சிடும். நீங்கள் பயணித்தாலும் பயணிக்கவில்லை என்றாலும், நீங்கள் உணர்ந்தாலும் உணரவில்லை என்றாலும், நீங்கள் உள்ளே விரும்பி ஏற்றுக்கொண்டாலும் இல்லை என்று சொன்னாலும் ஒரே வாரம் முடிந்துவிடும். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அப்படியே கண்களை மூடிக்கோங்க. ஆண்டவருடைய பாதத்தில் அப்படியே வைங்க. ஆண்டவருடைய பாதத்தில் அப்படியே வைங்க. உங்களுடைய இதயத்தை வைங்க. பிரியமானவர்களே, ஒரே ஒரு சில நிமிடம் அப்படியே ஜெபிங்க. தயவு செய்து ஜெபிங்க. ஆண்டவர்கிட்ட அப்படியே ஒப்பு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய பாதத்தில் அப்படியே ஒப்பு கொடுங்க. அப்படியே ஒப்பு கொடுங்க. தயவு செய்து இந்த ஒரு வாரத்துக்காக மட்டும் கேளுங்க. ஆண்டவரே, இத்துணை காரியங்கள் இருக்கிறது. நான் ஆன்மீக பயணத்திலே ஆன்மீக பயணத்திலே இதோ நாற்பது நாட்கள் உம் பின்னால் அப்படியே பயணப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறேனே. ஆண்டவரே, இந்த இறுதி வாரத்திலே இதனுடைய பேர் ஆற்றலை, பேரருளை பேரருளை ஆண்டவரே நான் பெற்றுக்கொள்ள, இதோ யூதாஸ் இருக்கிறான், பேதுரு இருக்கிறார், இதோ அங்கே இருந்த அந்த பிலாத்து இருக்கிறான், தலைமை குரு, இதோ படை வீரர்கள் இயேசுவை கொல்ல வேண்டும் என்று கொடுத்தால் கொன்றுவிட வேண்டியது தானே. அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவரை காரி துப்பி அவரது தலையிலே முள்முடி அணிந்து, இதெல்லாம் அவர்களுடைய வஞ்சகம் இல்லையா? இதோ பொறாமையால் ஒப்பு கொடுத்தார்கள். ஆதி பெற்றோருடைய முதல் குழந்தைகள், ஆதாம் ஏவாளுடைய முதல் குழந்தைகள் காயின் ஆபேல் தன் சகோதரன் மீது கொண்ட பொறாமையால் அவனை கொன்று போட்டான். இங்கே இந்த தலைமை குருக்கள் கொண்ட பொறாமையால் இயேசுவை கொன்றார்கள். ஆண்டவரே, பொறாமை இல்லாத ஒரு வாழ்வை, பொறாமையின் சூழல் இல்லாத ஒரு வாழ்வை தகப்பனே அப்படியே ஜெபிச்சுட்டு வாங்க, யோசிச்சுட்டே வாங்க. இதோ இந்த நாற்பது நாளின் இறுதி வாரம், பாதம் கழுவியவரே, சிலுவை சுமந்தவரே, வாழ்வித்தவரே, என் தகப்பனே, வழி நடத்தும் ஐயா, வழி நடத்தும் ஐயா. உம்முடைய பிள்ளை நான் உருக்கத்தோடு இருக்கிறேன், உம் கரத்தை பிடித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு சில ஒரு சில விதைகளாவது என் உள்ளத்திலே விழுந்து முளைக்க வரமும் ஆற்றலும் தாரும் தகப்பனே. ஒரு சில விதைகளாவது என் உள்ளத்திலே எழுந்து நிற்க, அந்த மரத்தில் கல்ல கனிகளை காய்த்து நான் என்னுடைய வாழ்வில் பசியார, நான் என்னுடைய வாழ்விலே துன்ப துயரங்களில் நீண்டு கொள்ள அருளும் ஆற்றலும் நிறைவாய் தாரும். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, வழி நடத்தும் ஐயா, தூய ஆவியை தாரும் ஐயா. ஆமேன்.